ஐயாமா வாங்கம்மா, வாங்க.
வாங்க
ஆமா, இதுக்கு முன்னாடி இந்த ஊர்ல இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ல நீ கலந்துருக்கவே மாட்டல?
ஆமா, உனக்கு எப்படி தெரியும்?
அதான் நீ மேக்கப் போட்டு வரதுக்குள்ள பந்தல் பிடிச்சு கிளம்பிடுவானுங்களா?
ஐயாமா பேசுவாங்க, எல்லாரும் கேளுங்க.
நம்ம பேங்க் டெபாசிட் அஞ்சு கோடி.
என்ன நடக்குதுன்னு உனக்கு அது புரியுதா?
அதோட மந்த்லி இன்ட்ரெஸ்ட் ரெண்டு லட்சத்து அறுபத்தஞ்சாயிரம். மொத்த வந்த வட்டி தொகை தொண்ணூத்தஞ்சு லட்சத்து நாற்பதாயிரம். கிராமத்தோட பராமரிப்பு செலவு, புதுசா வாங்கின கேமரா, ஸ்கூலோட பராமரிப்பு செலவு, கோயில் செலவு, கடன் கொடுத்த தொகை, இந்த வகையில் இதுவரையிலும் ஆன செலவை எல்லாம் சேர்த்து ஐம்பது லட்சம் போக மீதி இருப்பு தொகை நாற்பத்தஞ்சு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய்.
பெரிய கணக்கா இருக்கும் போல இருக்கே.
இதுதான் இந்த ஆண்டுக்கான வரவு செலவு கணக்கு.
இப்ப நம்ம ஊரை சேர்ந்த மயில்சாமி, மயில்சாமி எந்திரிப்பா.
வணக்கம்.
எல்லாரும் மயில்சாமி ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க.
நன்றி நன்றி நன்றி.
மயில்சாமி, உனக்கே எல்லாரும் கை தட்டாங்க தெரியுமா? நீ அமெரிக்காவுக்கு போறது மட்டும் இல்ல, அங்க போய் படிச்சு அறிவை பெருக்கிக்கிட்டு அந்த அறிவை நம்ம இந்தியாவுக்கு வந்து பயன்படுத்துவோங்கிற நம்பிக்கையில தான் எல்லாம் கை தட்டாங்கப்பா. புரியுதா? நீ தலையாட்டுறதை பார்த்தா இந்தியாவுக்கு வரமாட்ட போல் இருக்க. அப்படியே அங்கேயே செட்டில் ஆகி அங்கேயே கிரீன் கார்டு வாங்கி இந்தியாவுக்கு ரெட் கார்டு போட்டு போட்டிருக்க. அப்போ ஒண்ணு பண்ணலாம், ஒரு அக்ரிமெண்ட்ல படிச்சு முடிச்சுட்டு வந்து இந்தியாவில தான் நான் வேலை பார்ப்பேன்னு அவன்கிட்ட ஒரு கையெழுத்து வாங்கிக்கலாம். ஓகேவா?
ஓகே.
சரிப்பா. அம்மா, உன் பையன் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் இந்தியாவில வந்து வேலை பார்ப்பான்னு அக்ரிமெண்ட்ல ஒரு கையெழுத்து போடணும். அப்பதான் ஒட்டுமொத்த படிப்பு செலவையும் இந்த ஊர் ஏத்துக்கும். சரியாப்பா?
சரிங்க சரிங்க.
இப்ப பணம் கேட்டவங்க எல்லாம் எங்க லைன்ல வாங்க.
ஏன் பணம் கேட்டவங்கள மட்டும் லைன்ல வர சொல்றாங்க?
அதான் ஏன்டா காசு கேட்டீங்கன்னு சொல்லி கல்லால் அடிப்பான்னு நினைக்கிறேன்.
சி கம்முனு.
இந்த உதவியை நான் எப்பவும் மறக்க மாட்டேங்க.
என்ன தயங்குறீங்க? அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போட்டதுக்கு அப்புறம் தான் பணம் தருவேன்னு சொல்றாங்களேண்ணா, அதுக்கு மேல ஒண்ணு இருக்கு. நம்ம கருவறை கிராமத்தை பொறுத்த வரைக்கும் மனசாட்சி தான் அக்ரிமெண்ட்.
சாப்பாடு சூப்பரா இருக்குல்ல?
எங்க போனாங்க? ஒரு பயிலையும் காணா. தண்ட சொத்து முண்டைங்களா எங்கடா இருக்கீங்க? வாங்கடா.
சொல்லுங்க தலைவா, இந்த சோத்தை மெல்ற மாதிரி மென்னு தின்னுறேன்.
தலைவரே, என்ன பணம்னு மட்டும் சொல்லுங்க, வண்டியை விட்டு அடிச்சு காலி பண்ணிட்டு வந்தேன்.
சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க, இந்த கருவறை கிராமத்தை கண்டம் பண்ணுங்க போங்க.
அமைச்சர் பேச்சை கேட்டு யாரும் கருவறை கிராமத்துக்குள்ளார அவசரப்பட்டு போய் மாட்டிக்காதீங்க. போய் சாப்பிட்ற வேலையை பாருங்க.
யாரு?
நான் டாக்டர் திலகவதி.
கேக்கல.
டாக்டர் திலகவதி.
கேக்கல.
டாக்டர் இளங்கோக்காக ஆன் டியூட்டி எடுக்க நான் வந்திருக்கேன்.
ஓ.
கிராமத்துல டேக் டைவர்ஷனா? ஓ, நம்மள போலி டாக்டர்னு கண்டுபிடிக்கிறதுக்குள்ள இவனுங்களோட போலித்தனத்தை கண்டுபிடிக்கலான்னு பார்த்தா அலைய விட்டே சாகடிச்சிருவானுங்க போல இருக்கே. இங்கேயுமா? ச்சே.
மச்சான் வலிக்குதுடா, முடியலடா.
டேய் ஒன்றும் இல்லை, கவலைப்படாதடா, டாக்டர் வந்துடுவாரா சார்.
டேய் என்னடா
சார் வணக்கம் சார், என் ஃப்ரெண்டுக்கு பிரச்சனை சார்.
உள்ளையா வெளியே பிரச்சனை?
சார் உள்ளதான் சார் பிரச்சனை சார்.
அப்ப நான் வெளியே வர்றேன். உள்ள வந்து அசிங்கப்படுத்திட்டு போறேன்.
ஐயோ பைத்தியமா இருப்பான் போல இருக்க
ஆமா, என்ன ஒரு டைப்பா உட்கார்ந்துருக்கான், இங்கேயே போயிட போறான்டா.
சார். அவன் உட்காந்து உட்காந்து அப்படியே ப்ராக்டிஸ் ஆயிடுச்சு சார்.
Hi sir, I am doctor Thilagavathi.
ஆ இவனுக்கு மூணு நாளாக சீதபதி, நீங்களா மாத்திரை போடுங்க.
ஆமா
Hi sir, I am doctor Thilagavathi.
I am doctor Pushpa Pushparaj.
அதான் கட்டையை பார்த்தோன்னா கையை வச்சிட்டாரு.
மச்சான் வந்துரும் போல இருக்குடா.
டேய்
உங்கள் இன்ட்ரடக்ஷன் அப்புறம் இருக்கு சார். இவனுக்கு இன்டர்வல் நிற்காம போ சார், இவனை கொஞ்சம் காப்பாற்றுங்க சார் ப்ளீஸ் சார்.
இருடா, ஊசி போடுறேன், இருடா, பொறுத்துக்க இருடா, தூக்குடா பனின.
ஆ குத்துங்க சார்.
நான் எங்கடா கத்துனேன்?
எனக்கே சார் ஊசி போட்டீங்க?
இங்க பார், நான் போட்டது மயக்கூசி. இன்னும் கொஞ்ச நேரத்துல சுயநலம் இழந்துருவ, புரியுதா?
என்னது மயக்கூசியா?
ம், கருவறையின் கட்டளையை நிறைவேற்றிட்டேன்.
ஓ,
பாடி டிஸ்போஸ் பண்ணு, போய் தூக்கிட்டு போய் போடு போ. டேய், உங்களுக்கு மயக்கூசி போடணுமாடா? டேய் போட்டுருடா, போட்டுருவேன்.
ஆள விடு சாமி.
உடற்பயிற்சி மைதானமா?
ம் என்னடா வில்லேஜில் ஒலிம்பிக் போட்டி நடத்தினுக்கிறானுங்க,
ஏய், ஒட்டுமொத்த ஊரே இங்கதாண்டி இருக்கு. என்ன பண்றானுங்க?
ஸ்கிப்பிங்கே ஆட் பண்ணிட்டானுங்க பொழுது. இன்னும் சூரியனே சரியா வெளியே வரல, இவனுங்களாம் வெளியே வந்து என்ன பண்ணிருக்கானுங்க?
ஆமா, எங்க கேமராவை காணோம்? ஏய், ஏன் எல்லாரும் இங்கே நிற்கிறீங்க? போய் ஒர்க் அவுட் பண்ணுங்க. மொச்ச சொன்னா உனக்கு ஏதோ வயிறு வலின்னு, அதான். ஆனால் என்ன வயிறு வலின்னு தெரியல. இது கொஞ்சம் பொதுவான மெடிசன், இது அதுக்குண்டான மெடிசன். இதில் எது தேவையோ எடுத்துக்கோ.
Thanks.
அது கொஞ்சம் பேச பார்த்து சொல்ல முடியுமா?
Thanks.
அதை கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே சொல்லலாமே.